No news is good news அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த செய்தியும் நல்ல செய்தி இல்லை அப்படின்னு சொல்லி, அதுதான் இந்த செய்தியாக இருக்குது. பிரித்தானிய பிரதமரால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் செய்யப்பட போகின்ற இமிக்ரேஷன் சார்ந்த மாற்றங்கள் யூகேல ஏற்கனவே வந்து P R பெறாமல் இருக்கின்ற, இனிமே யூகேக்கு வரப்போகின்ற எல்லோருடைய வயிற்றிலும் அந்த புளிய காய்ச்சி விட்ட சம்பவம் மாதிரியாக தான் இருக்குது. மிக முக்கியமான மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எடுக்க போவதாக நேற்றைய நாளில் பிரித்தானிய பிரதமர் அறிவிச்சிருக்கிறார். அந்த மாற்றங்கள் என்னன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்கில் ஒர்க்கர், அதே மாதிரி P R route, I L R, British citizenship, யூகேனுடைய family visa, அதே போல் இந்த ஸ்டூடெண்ட் வீசாவுக்கான ஸ்பான்சர்ஸை வழங்குகிற யூனிவர்சிட்டி, இன்னும் ஏனைய எல்லா வீசாக்கள்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ள புதிய மாற்றங்களை இந்த அரசு வந்து அறிவிச்சிருக்கு. எல்லாருமே பயப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எனக்கும் நிறைய ஃபோன் கால்ஸ், மெசேஜ்லேருந்து எல்லாமே வந்திருக்கு. ஆனால் யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, இது யாருக்கெல்லாம் அப்ளை ஆகும்ன்றதை தெளிவாக வடிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாற்றங்கள் எதுவுமே வந்து சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை. இது வந்து ஒரு சட்ட மூலம், தமிழில் நாங்கள் சொல்கிறதா இருந்தால் இது ஒரு சட்ட மூலம் ஒயிட் பேப்பராக தான் வெளியிடப்பட்டு வைத்திருக்கு. இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகுதான் இது சட்டமாக அறிவிக்கப்பட்டு எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகும். ஆனால் பிரதமரே வந்து நேற்றைய தினம் இதை வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறனால வெகு சீக்கிரம் இது சட்டமாக மாறும் என்றதை பிரித்தானியாவில் இருக்கிற இந்த இமிக்ரேஷன் சார்ந்த வல்லுநர்கள் எல்லாரும் கணிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டுக்குள்ள அல்லது அடுத்த மாதம் ஜூன்ல இருந்தே இது வந்து இவ்வளவு மாற்றங்களும் இடம்பெறலாம் என்றது தான் எல்லோருடைய கணிப்பாகவும் இருக்குது. எல்லாம் என்னன்றதை தெளிவாக வடிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு இமிக்ரேஷன் ஆலோசகரோ ஒரு சொலிசிட்டரோ கிடையாது. வெறும் தகவல் நோக்கத்துக்காக இந்த வீடியோவை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். எனவே என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் யூகே சார்ந்த பல புதிய விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு கிரிதரன் பிளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். அறிவிக்கப்பட்டிருக்கிற மாற்றங்களில் மிக முக்கியமான முதலாவது மாற்றம் வந்து ஸ்கில் ஒர்க்கர் வீசாவுக்கான மாற்றம். காரணம், பிரித்தானியாவில் பிரித்தானியாவினுடைய போர்டரை கட்டுப்படுத்த போகிறோம் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் வந்து இந்த இமிக்ரேஷன் சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுலையும் வந்து ஸ்கில் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் ஸ்கில் ஒர்க்கருக்கான த்ரெஷோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது இதுவரைக்கும் ஆர்கியூஎஃப் லெவல் த்ரீ என்ற லெவலுக்கு மேலே நீங்கள் யூகேயினுடைய ஒரு ஸ்கில் ஒர்க்கராக இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் காணப்பட்டுச்சு. ஆனால் இனிமேல் இந்த ஆர்கியூஎஃப் லெவல் த்ரீலேருந்து சிக்ஸ் என்ற லெவலுக்கு வந்து மாற்றுறாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இதுவரைக்கும் ஸ்கில் ஒர்க்கராக நீங்கள் யூகேக்குள்ளே வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு டிகிரின்றது இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஆர்கியூஎஃப் லெவல் ஆறுக்கு கொண்டு போகிறதுனால இனிமேல் உங்களுக்கு டிகிரின்றது ஒன்று இருந்தால் தான் யூகேல நீங்கள் ஒரு ஸ்கில் ஒர்க்கராக இனி வருகின்ற காலங்களில் வேலை செய்யலாம்ன்றதான் முதலாவது மாற்றம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சேலரி ரெக்குவயர்மெண்ட், இப்போதைக்கு ஸ்கில் ஒர்க்கருக்கான சேலரி ரெக்குவயர்மெண்ட் முப்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி எட்டாயிரம் பவுண்ட்ஸாக காணப்படுது. இது இந்த வருஷத்தில் இன்னும் அதிகரிக்க போவதற்கான மாற்றங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் எவ்வளவு தூரம் அதிகரிக்கப்படும் என்ற தொகை வந்து சொல்லப்படவில்லை. கட்டாயம் இந்த சேலரி ரிக்குவயர்மெண்ட்டில் மாற்றங்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட்ன்றது இவ்வளோ நாளும் இருந்தது, அது வந்து இல்லாமலாக்கப்பட போகுது. இந்த இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட்டுண்டா என்னன்னு சொல்லி சொன்னால் சில தொழில்களுக்கு உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நர்சஸ், இந்த என்ஹெச்எஸோடு சம்மந்தப்பட்ட தொழில்களுக்கு வந்து இங்கே இந்த முப்பத்தி எட்டாயிரம் பவுண்ட்ஸ்ன்றது தேவையில்லை. அதை விட குறைந்த சம்பளம் நீங்கள் பெறுவீங்களாக இருந்தாலும் இங்கே ஸ்கில் ஒர்க்கராக வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இனி வருகின்ற காலங்களில் இந்த இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட்ன்றது, அதாவது டிஸ்கவுண்ட் கொடுக்குற சிஸ்டமே இல்லாமல் போகுது என்றதையும் ஒரு முக்கியமான மாற்றமாக காணக்கூடியதாக இருக்குது. அடுத்தது மிக மிக பெரிய மாற்றம், எல்லாருடைய வயிற்றுலையும் புளிய கரைச்ச விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த skill social care workers care workers என்ற வீசாவையே வந்து முற்று முழுதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே நிறுத்துவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கேர் ஒர்க்கர்ஸாக இனிமே இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் யாருமே வர முடியாது. காரணம், ஏற்கனவே வந்தவர்களுக்கு இங்கே வேலை இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கில் இந்த கேர் ஒர்க்கர்ஸ் மூலமாக, கேர் ஒர்க்கர்ஸ் வீசா மூலமாக நிறைய ஃப்ராடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நிறைய கம்பெனிகளினுடைய ஸ்பான்சர் வந்து கேன்சல் பண்ணப்பட்ட சம்பவங்களையும் கடந்த காலத்தில் நாங்களால் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கேர் ஒர்க்கர்ஸ் இனி வரமாட்டார்கள் என்றது இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. எனவே யூகேக்கு உள்ளே இருக்கின்றவர்களுக்கு வைத்து பயன்படுத்துவதற்கும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குறதுக்குமான ஒரு முன்னெடுப்பாகவும் தான் இதை காணக்கூடியதாக இருக்குது. இவ்வளோ நாளும் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு B one B one level English இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்கில் ஒர்க்கராக வந்து வேலை செய்யக்கூடியதாக இருந்துச்சு. அதாவது ஃபோர் பாயிண்ட் ஜீரோவுக்கு மேலே இருக்கிறவர்கள் எல்லாரும் இவ்வளோ நாளும் ஸ்கில் ஒர்க்கராக வந்து வேலை செஞ்சாங்க. அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ பி டூ லெவலாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஃபைவ் பாயிண்ட் ஃபைவுக்கு மேலே அல்லது ஃபைவ் பாயிண்ட் ஜீரோவுக்கு மேலே இந்த பி டூ லெவல்ன்றது எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இமிகிரேஷன் ஸ்கில் சார்ஜஸ் என்று சொல்லப்படுற ஐஎஸ்சி சார்ஜ் வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜால் அதிகரிக்கிறாங்க. இதுவும் வந்து முக்கியமான ஒரு மாற்றமாக ஸ்கில் ஒர்க்கருக்கு பார்க்கலாம். இந்த மாற்றங்களோட ஸ்கில் ஒர்க்கர் வீசாவில் ஏற்கனவே உள்ளே இருக்கிறவங்க உங்களுடைய வீசாவை நீங்கள் இந்த ஆர்கியூஎஃப் லெவல் சிக்ஸுக்கு அதிகரிச்சனால உங்களுடைய வீசாவை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா, இல்லாட்டி வந்து உங்களுடைய வீசாவுக்கு என்ன நடக்க போகுது என்ற ஒரு குழப்பம் வந்து உங்களுக்கு இருக்கும். என்னடா இந்த ஸ்கில் ஒர்க்கர் வீசான்றது மூன்று வருடங்களுக்கு கொடுத்து அந்த மூன்று வருடங்களுக்கு பிறகு வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய தேவையெல்லாம் இருக்கும். அப்போ இந்த மாற்றங்களுக்கு பிறகு உங்களுடைய வீசாவை வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்ற குழப்பம் இருக்கும். இதனால தான் நிறைய பேர் குழம்பி போயிருக்கீங்க. ஆனால் ஸ்கில் ஒர்க்கர் ரூட்டில் இப்போதைக்கு உள்ளே இருக்கிறவர்கள் இந்த ஆர்கியூஎஃப் லெவல்ன்றது ஆறு வரைக்கும் அதிகரிக்கப்பட்டாலும் உங்களுடைய வீசாவை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஸ்விட்ச் பண்ணலாம். ஒரு ஸ்கில் ஒர்க்லேருந்து அதே ஃபீல்டில் இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் ஸ்விட்ச் பண்ணி போகலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த சப்ளிமெண்ட்ரி எம்ப்ளாய்மெண்ட்ன்றதையும் செஞ்சு கொள்ளலாம்ன்றதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸ்விட்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் யூகேக்கு உள்ளே இருந்து ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வெளிநாட்டில் இருந்து ஸ்விட்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு பிரச்சனை இருக்குது. அவர்கள் எல்லோரும் வந்து நியூ ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ண வேணுமென்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் முக்கியமாக பிரதமரால் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஸ்கில் ஒர்க்கர் ரூட் சம்பந்தமான புதிய மாற்றங்கள். அடுத்தது நாங்கள் I L R, அதாவது P R permanent resident சம்பந்தமான விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் பயந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அஞ்சு வருஷம் P R ரூட்டை பத்து வருஷமாக மாற்றப்போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய வீசாவுக்கெல்லாம் என்ன ஆக போகுதுன்றதான் ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ இப்போ அஞ்சு வருஷம்ன்றது பத்து வருஷமாக போக போகுது. இதில் புதிய ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க, பிபிஎஸ் சிஸ்டம், அதாவது பாயிண்ட்ஸ் பேஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பாயிண்ட்ஸ் பேஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுறாங்களோ அவர்களுக்கு நாங்கள் வந்து வெகு விரைவாக நாங்கள் வந்து இந்த P R permanent ரெசிடென்ஸை கொடுப்போம்ன்றதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த பிபிஎஸ் சிஸ்டம்ன்றது வரப்போது ஃபைவ் இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸாக மாற்ற போகிறாங்க. முக்கியமாக இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இந்த பி ஒன் லெவல் இருந்தால் நீங்கள் இங்கே யூகேல உங்களுடைய P R எடுக்கலாம்ன்றது இல்லாமலாக்கப்பட்டு பி டூ லெவல் இந்த பிஆருக்கும் வந்து கொண்டு வராங்க. ஸோ இனிமேல் நீங்கள் P R எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து பி டூ லெவலுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான மாற்றம். ரைட். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டிபெண்டனாக இருக்கிறவங்க யூகேல இப்போது பிரிட்டிஷ் சிட்டிசனினுடைய ஒரு டிபெண்டன்ட், அதாவது ஸ்பௌஸ் வீசா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யூகேல சிட்டிசனாக இருக்கிற பிஆரோட இருக்கிற ஒருத்தரை நீங்கள் வெட்டிங் பண்ணி யூகேக்கு நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு டிபெண்டனாக வந்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ரூட் வந்து இப்போதைக்கு ஃபைவ் இயர்ஸாக இருக்குது. அந்த ஃபைவ் இயர்ஸ் என்ற ரூட்டில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து மற்ற எல்லா தேவைப்பாடுகளையும் பூர்த்தி செஞ்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே உள்ளே வந்தவர்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் உங்களுடைய P R எடுக்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த ஃபைவ் இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் அப்ளிகபிள் ஆகுமெண்டா இல்லை. ஸோ யாருமே குழம்ப வேண்டிய தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப்புக்கான புதிய ரூல்ஸை பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் இங்கே சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுக்கான புதிய ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் வந்து இந்த ஏர்ன்ட் சிட்டிசன்ஷிப் என்று சொல்லப்படுற அந்த பிபிஎஸ் சிஸ்டத்தை வந்து கொண்டு வராங்க. அதாவது வந்து யார் ஹைலி டேக்ஸ் பே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஈஸியாக இதை கொடுப்போம் என்றதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த இங்கேயும் வந்து இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் சிஸ்டங்கள் எல்லாம் பார்க்கப்படுது. இதுவும் வந்து இந்த சிட்டிசன்ஷிப் சம்மந்தமான முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த யூகே ஃபேமிலி வீசாவுக்கான மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் அதாவது ஃபேமிலி வீசா அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபேமிலி வீசா இருக்கட்டும், ஸ்பௌஸ் வீசா, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ரிலேஷன்ஷிப்பினுடைய ஜெனுவினிட்டின்றது தான் வந்து மிக முக்கியமாக பார்க்க பார்க்கப்பட போகிறாங்க. அதை வந்து நிறைய விதங்களில் வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜும் வந்து இந்த ஃபேமிலி வீசாவுக்கு வந்து ஏ ஒன் லெவல்ன்றது குறைந்தபட்சம் வேணும். அதாவது அடல்ட் டிபெண்டர் டிபெண்ட் ஒர்க்கர்ஸுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி ஸ்டூடெண்டினுடைய டிபெண்ட், இல்லாட்டி இங்கே இருக்கிற அடல்ட் ஒர்க்கரினுடைய டிபெண்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஏ ஒன் லெவலில் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ்ன்றது வரும் என்றது சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபேமிலி வீசா சம்பந்தமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிற முக்கியமான மாற்றம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஸ்டூடெண்ட் வீசாவினுடைய இன்ஸ்டியூட்டுக்கு புதிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது யூனிவர்சிட்டிஸுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் பிசிஏ என்ற ஒரு ஒரு கணிப்பு இருக்குது. அதாவது பேசிக் கம்ப்ளைண்ட்ஸ் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி அதில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது என்ரோல்மெண்ட் ரேட் வந்து தொண்ணூறு சதவீதத்திலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமாக மாற்றி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் ரேட் வந்து எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் மாற்றப்பட்டிருக்கு. எனவே பல்கலைக்கழகங்களில் படிக்க வர்றவங்க யாரும் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது இல்லை, நிறைய விதங்களில் வந்து அதில் நிறைய வருமானங்கள் வந்து இழக்கப்படுதுன்றதை க கருத்தில் வச்சு யூனிவர்சிட்டிஸுக்கு வந்து இந்த இறுக்கங்களை கொண்டு வர்றதுனால இனிமேல் யூனிவர்சிட்டிஸ் வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய அட்டண்டன்ஸில் நிறைய விதங்களில் வந்து தலையீடியே கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான மாற்றமாக கருதப்பட வேண்டியதாக இருக்குது. அடுத்தது ஏனைய விசாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிராஜுவேட் வீசான்னு சொல்லப்படுற பிஎஸ்டபிள்யூ போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் வீசான்னு சொல்லி சொல்லலாம், போஸ்ட் ஸ்டடி வீசா. அந்த வீசாவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு காலம் நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் ஒரு படிக்கிறீங்க, ஒன் இயர் மாஸ்டர்ஸ் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் இந்த பிஎஸ்டபிள்யூ வீசான்றது வழங்கப்படும். இந்த டூ இயர்ஸ்ன்றது குறைக்கப்பட்டு இனி வருகின்ற காலங்களில் எயிட்டீன் மந்த்ஸ், அதாவது ஒன்றரை வருஷம் வழங்க போகிறாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த குளோபல் டேலண்ட் வீசாவுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகரிக்க போகிறாங்க. சயின்டிஃபிக் அண்ட் டிசைன் டேலண்ட்ஸை வந்து நிறைய பேரை உள்வாங்க போகிறாங்க. அதே மாதிரி இன்னோவேட்டர் ஃபவுண்டர் வீசாவுக்கான வாய்ப்புகள், இந்த ஸ்கில் ஒர்க்கர் வீசான்றதை குறைச்சி எவ்வளவு மேக்ஸிமம் இனி இதுவரை காலம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட் கடைகளில் வந்து மேனேஜர் என்ற அடிப்படையில் ஸ்கில் ஒர்க்கராக நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க. ஆனால் இந்த கேட்டகரி எல்லாத்தையுமே இல்லாமாக்கி ஸ்டாப் பண்ணிவிட்டு இனிமே வந்து இந்த innovative founder visa, global talent visa மூலமாக யாரால் ஹை லெவலில் டேக்ஸ் பே பண்ண முடியுமோ அவங்கள தான் உள்ளே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறாங்க. இது எல்லாமே கவர்மெண்டுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கவர்மெண்ட் வந்து இவ்வளவு காலமும் இந்த ஸ்கில் ஒர்க்கர் வீசாவை எடுக்கிறது இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸில் வந்து கடுமையான கடுபிடிகள் இருந்தது. இதை கொஞ்சம் குறைச்சி எம்ப்ளாயர்ஸுக்கும் எம்ப்ளாயீஸினுடைய ரெண்டு பேருண்ட அப்ளிகேஷன் ப்ராசஸையும் ஈஸியாக்கிறதா ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கிலீஷ் லெவல் வந்து ஏ ஒன் லெவலுக்கு வந்து பேசிக்காக எல்லா விதமான அடல்ட் டிபெண்டனுக்கும் வந்து ஏ ஒன் லெவல்ன்றது முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனவே no news is good news அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த செய்தியும் நல்ல செய்தி இல்லை அப்படின்னு சொல்லி அதுதான் இந்த செய்தியாக இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். காரணம் வந்து இது வந்து உடனடியாக அமுலாகுமா? இந்த I L R root வந்து பத்து வருஷம் என்றது அஞ்சு வருஷத்துல இருந்து பத்து வருஷமாக மாற்றப்பட்டிருக்கிறதுன்ற விஷயம் வந்து ஏற்கனவே யூகேக்கு உள்ளே இருக்கின்றவர்களுக்கு இது அப்ளிகபிள் ஆகுமா, இல்லாட்டி இனிமே வரப்போகின்றவர்களுக்கு அப்ளிகபிள் ஆகுமான்றது உண்மையிலேயே ஒரு புதிரான ஒரு விஷயமாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சில நேரங்களில் இது சட்டமாக நிறைவேற்றப்படுகின்ற போது தெரிய வரும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் எல்லாம் வந்து அப்போதைக்கு யூகேக்கு உள்ளே இருக்கிறவர்களுக்கு வந்து இந்த சட்டங்கள் வந்து அமுல் இல்லை. நீங்கள் யூகேக்கு உள்ளே வரும்போது உங்களுக்கு என்ன சட்டங்கள் இருந்ததோ அதன்படியே நீங்கள் பார்க்கப்படுவீங்க. நாங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு வரப்போகிறவர்களுக்கு தான் இந்த நியூ ரூல்ஸ் எல்லாம் அப்ளை ஆகும் என்ற விதமாக தான் இதுவரைக்கும் இருந்தது. சில நேரங்களில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஏற்கனவே இருக்கின்றவர்களுக்கும் இந்த சட்டம் வந்து பயன்படுத்தக்கூடிய விதமாகவும் இருக்கும் என்றதுதான் நிறைய பேர் இப்போ குழம்பி தவிக்கிற விஷயம். ஸோ இது எல்லாத்துக்குமே முடிவு வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். காரணம் இது வந்து இப்போதைக்கு ஒரு ஒயிட் பேப்பர், இது வந்து க்ரீன் பேப்பராக மாற வேண்டும். அதாவது சட்ட மூலம் வந்து சட்டமாக நிறைவேற்றப்பட வேண்டும். எனவே இந்த மாற்றங்களில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கமெண்ட்ஸில் மறக்காமல் கீழே போடுங்க. அது மட்டும் இல்லாமல் யூகேக்குள்ளே இருக்கிற நிறைய நண்பர்கள் வந்து இந்த மாற்றங்களால் நாங்கள் பாதிக்கப்பட போகிறோமான்ற தொடர்பிலான பல குழப்பங்களோடு இருக்கிறாங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. இதே மாதிரி பயனுள்ள தகவலோட உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.